பாஜகவின் பார்வையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதை தவிர அவருக்கு வேறு காரணங்கள் எதுவும் தெரியல. அல்லது வேறு காரணங்கள், அதாவது திராவிட அடிப்படை கருத்தியலில் எடப்பாடிக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா எடப்பாடி ஒரு தத்துவ ரீதியாக திராவிட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, அதன் வழி நின்ற புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மாவை அவர் பற்றி நின்று ஒரு தத்துவ தளத்தில் இயங்குகிறாரான்னா இல்லை. ஒரு இடத்துல கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் கட்சியிலே இல்லைன்னு சொல்றாரு, அதாவது அழிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு.
ம், ம்.
அது அடுத்த நாள் வந்து நாங்க ரத்தன கம்பளம் வைத்து வரவேற்கிறோம் விடுதலை சிறுத்தைகளையோ கம்யூனிஸ்டுகளையோ காங்கிரஸ்களையோ.
அழைக்கிறாரு. ம். ம்.
அப்போ ஒரு முரண்பட்ட கருத்துக்களை பரப்புரை களத்துல சொல்லி அது பெரிய நெகட்டிவ் இமேஜா மாறுது. senthil balaji நீங்க சொன்ன மாதிரி தான், அவர் ஒரு ஸ்டார் தான், ஒரு வெஸ்ட் ஜோன்ல ஒரு கிரேட் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் தான்.
ம்.
வாக்கு தேர்தல் அரசியல் வெற்றிக்கான முறையை வந்து அவர் வந்து தொடர்ந்து வெற்றி பெறுகிறார்.
யுக்திகள். ம்.
நான் அது நாட்டில் அதுதான் திறமைன்னு நம்ம இப்ப சமீபத்தில் விவாதிக்கிறோம்.
ம், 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 ம்.
அந்த திறமை செந்தில் பாலாஜி இருக்கிறதுல யாரும் மாற்று கருத்து. அதே மாதிரி வாக்கு சேகரிப்பு கூட்டங்களையும் வாக்கு சேகரிப்பு முகவர்களை உறுதி செய்வதிலையும் எதிர்கட்சிகளை ஒழுங்கு செய்வது, ஊடகங்களை ஒழுங்கு செய்வது, அதில் பெருமளவு வெற்றி பெறுவது அவருடைய ஒரு சிறப்பு இயல், அவருடைய சிறப்பான திறமை. விஜயை வந்து இவர் வம்புக்கு இழுக்கிறார். வம்புக்கு இழுக்கிறாருன்னா விஜயையும் இவர் விமர்சிக்கல. ஏன்னா விஜயும் பாஜகவுடைய ஆளு, மோடியுடைய ஆளு.
ம், ம்.
அவர் ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு பவன் கல்யாண் தான் அவர். இப்பொழுது அப்படி தெரியும் தோற்றத்துக்கு, அது பாஜகவின் தயாரிப்பு தான்.
ம்.
அப்ப விஜயையும் அவர்கள்தான் பாஜக தான் இயக்குது.
ம்ஹ்ம்.
ஆகவே இவர் விஜயையும் விமர்சிக்க மாட்டார். ஆகவே பாஜக விரும்பி அதிமுகவையும் விஜயையும் இணைத்து.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு தனியரசு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற அந்த பிரச்சாரத்தை வந்து முழு வீச்சா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. முதல்ல நீங்க சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி கொங்கு பகுதியில தான் வந்து நல்ல சூறாவளி பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. அங்க நல்ல மக்களுடைய வரவேற்பெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. கூட்டம்லாம் பயங்கரமா அலமோதிச்சு. வட தமிழகத்திலயும் இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணம் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்களா? தேர்தலுக்கு ஒரு 10 மாதங்களுக்கு முன்னதாகவே அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தாலும் கூட மக்கள் மத்தியிலே ஒரு நிச்சயமாக அவருடைய அந்த பேச்சுக்களும் சரி, மக்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த கூடக்கூடிய கூட்டங்களும் சரி, நிச்சயமா நல்ல ஒரு ரியாக்ஷன் வந்திருக்குன்னு சொல்றாங்களே, உங்களோட பார்வை சார்?
பிரதான எதிர்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தேர்தல் பரப்புரையில நம்ம வந்து இவ்வளவு முன்கூட்டியே கொண்டுட்டு வந்து இப்ப தமிழ்நாட்டை ஒரு தேர்தல் பரப்புரைக்கான ஒரு 10 மாத காலத்தை இந்த களத்தை தயார் செய்தது என்பதே ஒரு பிழையானது, தவறானது. சரி, பரவாயில்ல.
ம்.
ஆனா நீங்க பாஜகவோடு கூட்டணியாட்சி என்கின்ற அந்த முழக்கம் அமித்ஷா வந்து 2026 தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்றாரு. ஆனா எடப்பாடியால அது தனித்த ஆட்சின்னு சொல்றாரு. அவர்களுக்குள்ள அந்த குழப்பம் நீடிக்குது. அதே மாதிரி பரப்புரையில வந்து கோவில் நிதிகளை எடுத்து திராவிட மாடல் அரசு, குறிப்பா திமுக அரசு தளபதி ஸ்டாலின் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் அளிக்கிறாரு. திமுகவுக்கு கோயிலை பார்த்தாலே உறுத்துகிறது என்கிறதை போல மேற்கு மண்டலத்தில் பாஜகவினரை அல்லது இந்துத்துவவாதிகளை அவர்கள் வந்து மகிழ்விப்பதற்காக ஒரு கருத்தை சொன்னார். ஆனால் இவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு கல்விச்சாலைகளுக்கு கோவில் நிதியை பயன்படுத்தக்கூடாது என்று இந்து முன்னணி அல்லது பரிவார அமைப்புகள் உடைய கருத்தையே அவர் பேசினார். அது கடுமையான விமர்சனத்துக்கு இரையானார்.
ம்.
மாணவர்கள் பெருமளவு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. நாட்டு மக்கள் மத்தியிலையும் பெரிய விமர்சனம் வந்துச்சு. பிறகு அதை 2 நாட்கள் கழித்து நீங்க சொன்ன மாதிரியே வடக்கு மாவட்டத்தில் விழுப்புரத்துல மூத்த அமைச்சர் அண்ணன் CV Shanmuga அண்ணனுடைய பகுதியில வந்துதான் அதை மறுத்தார்.
ம்.
அதாவது நான் அப்படி சொல்லலை, அது வந்து இன்னும் வலிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த கருத்திலிருந்து மாறா பின்வாங்கி போனதை பார்த்தோம்.
ம்.
அப்ப அவர்கிட்ட இருக்கிற ஒரு தடுமாற்றம் இருக்கு. ஒன்று இந்துத்துவாவை சார்ந்து RSS, BJP, Modi, அமித்ஷாவை ஆதரித்து அந்த கருத்தை உள்வாங்கி கொண்டு அதை ஒரு இந்துத்துவ இயக்கமாக அதிமுகவை அவர் வந்து வழிநடத்த முயற்சிக்கிறார். ஒரு புறம் பாஜகவின் பார்வையிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்ப்பதை தவிர அவருக்கு வேற காரணங்கள் எதுவும் தெரியல, அல்லது வேறு காரணங்கள், அதாவது திராவிட அடிப்படை கருத்தியலில் எடப்பாடிக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ஏன்னா எடப்பாடி ஒரு தத்துவ ரீதியாக திராவிட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, அதன் வழி நின்ற புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மாவை அவர் பற்றி நின்று ஒரு தத்துவ தளத்தில் இயங்குகிறாரான்னா இல்லை.
ம்ஹ்ம்.
வெறும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவது, அதன் மூலமாக ஒரு நிர்வாகத்தை நடத்துவது என்கின்ற ஒரு சாதாரண அரசியல்வாதியை போலதான் எடப்பாடி இருக்கிறார். சரி, அப்படியாவது எடப்பாடி அப்படி தனித்து இயங்க முடியுமானா, பாஜகவினுடைய டெல்லி தலைமை அது ஒரு கோட்பாட்டு இயக்கம், ஒரு இந்துத்துவ இயக்கம், அது ஒரு பெரும்பான்மைவாத இயக்கம். அது வந்து ஜனநாயகத்திற்கு சிறுபான்மை மக்கள், கிறிஸ்துவ இஸ்லாமிய மக்களுக்கும் மொழி சிறுபான்மையினருக்கும் பெரிய அளவுல அது வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கக்கூடிய ஒரு பிற்போக்கு இயக்கம் தான் பாஜக, RSS நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். ம்.
அப்ப அது இறைவனின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை, நாட்டை பிரிக்கிற ஒரு இயக்கத்தின் தத்துவத்தை அது ஆளுகிற அரசை, அந்த தலைவர்களை இவர் கரம் பற்றி கொண்டு கூட்டாகவும் அரசை நடத்துகிறார். கூட்டாக இப்பொழுது தேர்தலிலும் இணைந்து கொண்டு களத்துக்கு வருகிறார். அப்ப இவரால நீங்க வந்து இந்துத்துவ இயக்கத்தை சார்ந்து இயங்குவதாங்கிறது ஒரு குழப்பம், அல்லது தனித்த திராவிட கருத்தியலை முன்னெடுத்து நம்ம வந்து அரசியல் நடத்துறதாங்கிறதுலயே ஒரு பெரிய நெருக்கடியில சிக்கி தவிக்கிறார் எடப்பாடின்னு பார்க்கணும். அதே மாதிரி உள்நாட்டு
நிச்சயமா சார். இதே விமர்சனத்த தான் எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சியினரும் முன்வைக்கிறாங்க. திமுக கூட்டணியினரும் இதை தொடர்ச்சியாக முன்வைக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஆனால் அவர் திரு இபிஎஸ் அவர்கள் நீங்கள் முன்பு குறிப்பிட்டது அந்த கோவில் விவகாரமாக இருக்கட்டும், பிஜேபி அவரோடு உடன் இருப்பது இந்த ஒரு விவகாரமா இருக்கட்டும், இது வந்து நாங்க கொள்கை வேறு, கூட்டணி வேறு. கொள்கை நாங்கள் ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். பெரியார், அண்ணா எங்களுடைய உயிர் மூச்சுன்னு தான் தொடர்ச்சியா அவங்க சொல்லிட்டு வர்றதை பார்க்க முடிகிறது. மேலும் அவர் வந்து முதல்ல கொங்கு பகுதியில அவர் இருந்தாங்கல்ல சார். கொங்கு பகுதியில வந்து அவங்களுடைய அந்த பிரச்சாரம் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த முறை திமுக சார்பிலே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பொறுப்பாளராக அங்க வந்து களமிறக்கப்பட்டிருக்கிறார் என்ற பல தகவல்களும் வந்து கொண்டிருக்கிறது. அங்க வந்து அவர் ஃபுல் ஃபிளெட்ஜா தன்னுடைய களப்பணியை அவர் மேற்கொள்வார். நிச்சயமாக கடுமையான ஒரு போட்டியை தருவார், நெருக்கடியை தருவார். இலகுவாக பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியை இவர் வெல்ல விட மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்து நிலவப்படுகிறதே. கொங்கு மண்டலத்திலே என்ன நிலவரமாக இருக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கருத்தியல் ரீதியாக வலிமையான கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு தத்துவ தளத்திலிருந்து இயங்கக்கூடிய கூட்டணி கட்சிகளினுடைய தொகுப்பாக அது தேசிய அளவில் இந்தியா கூட்டணியாகவும், தமிழ்நாட்டில் வந்து ஒரு முற்போக்கு ஜனநாயக இயக்கமாக அது வந்து ஒரு வலிமையாக 2017 ஏறத்தாழ ஒரு 9 ஆண்டு காலம் தேர்தல் உறவாக இருக்கிற ஒரு கட்சி, தொடர்ந்து வெற்றிக்கு மேல் வெற்றி பெறுகிற ஒரு கூட்டணியாகவும் அது கட்சியாகவும் இருக்கு. அப்ப அதை எதிர்கொள்கிற ஆற்றல் தனித்த அதிமுகவும் இல்லை. ஏன் தனித்த அதிமுக இல்லைன்னா, அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவாகவும் இல்லை. அது ஏற்கனவே இப்ப கூட சமீபத்தில் நீங்க தெரியும், ஓபிஎஸ் அண்ணன் வந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கூட்டத்தை நடத்தினாரு. அதுல பல மூத்த தலைவர்கள் பண்ருட்டியார் உட்பட கலந்துக்கிட்டாங்க. அதுல சில முடிவுகளை எல்லாம் கடுமையா எடுத்து விஜயெல்லாம் பாராட்டி செப்டம்பர் 4 மதுரை மாநாடு அறிவிக்கப்பட்டு அதற்கான ஒரு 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 பெரிய நெருக்கடியால அவர் பயணிக்கிறத பார்க்கணும். அப்ப டிடிவி இன்னும் உள்ள வந்தாரா இல்லையான்னு தெரியல. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேங்கிறாரு எடப்பாடி, அதை இன்னும் அதை அட்மிட் பண்ணல. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு தலைவர் அவர் தான். அப்ப நீங்க ஒரு சின்னமாகவும் ஒரு மௌனமா இருக்கிறாங்க. அப்ப ஒன்றுபட்ட அதிமுகவாகவும் இல்லாத ஒரு நிலையில கூட்டணி கட்சியினுடைய ஆதரவும் முழுமையா இல்லாத எடப்பாடி பாஜகவின் கரம் பற்றி கொண்டு மேற்கு மண்டலத்தில் வருகிற பொழுது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதானா பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தல.
ஓ!
களத்துல அது ஒரு விவாதமா மாறல. ஏன்னா அது ஒரு பெரிய மக்கள் திரளா இல்லாம அது ஒரு வழக்கமான தேர்தல் பரப்புரை, ஒரு பொதுக்கூட்டத்தை போல போறாரு. நம்ம தொலைக்காட்சியில விவாதிக்கிறோம், நம்ம சமூக ஊடகங்கள்ல நம்ம விவாதிக்கிறோம். இது ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகம் தான். ஆனா பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருக்கு அல்லது அரசு, ஆளுகிற அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு பெரிய அலையை அந்த பிரச்சாரம் உருவாக்கி இருக்காங்கன்னா இல்லை. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பெரும் நம்பிக்கையையும் ஒரு பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கிறதான்னா இல்லை. ஆனா அதை நான் இப்ப களத்துல பாக்குறேன். ஏன்னா நீ அந்த அந்த பீச் இருக்கணும். இப்ப நீ அம்மா வந்து புரட்சி தலைவி அம்மா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2010 11 சட்டமன்ற தேர்தலுக்காக ஒரு 5 இடங்கள்ல கூட்டம் போடுறாங்கன்னா மதுரையோ திருச்சியோ கோவைன்னா நீங்க அந்த ஒவ்வொரு மாநாடும் ஒவ்வொரு எழுச்சியை தந்துச்சு. அவங்க போய் இந்த மாதிரி எல்லாம் 10 மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் போக வேண்டியதில்லை. ஒரு மாதம் 2 மாதங்களுக்கு முன்பு இந்த வேலைகளை செய்வாங்க, வேட்பாளர் அறிவிப்பாங்க. அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அவருடைய பேச்சும் எழுத்தும் அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா இப்ப நீங்க இப்ப நெறியாளருடைய கேள்வி, மேற்கு மண்டலத்தில் எடப்பாடியுடைய பரப்புரை தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா? எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. அது இயல்பான விவாதம் அல்லது இயல்பான அரசியல் பயணமா போகிறதா? ஆம், போகிறது. சரி, அரசியல் விமர்சகர்களும் அரசியல் கட்சிகளும் என்ன சொல்லுகிறார்கள்? ஆம், அவர்களும் அதையே தான் சொல்லுகிறார்கள். எடப்பாடியிடமே கேள்வி கேட்கிறார்கள். நேற்று பரப்புரை துவங்கி கிட்டத்தட்ட 8 நாள் 9 நாள் ஆகிறது. அவர் ஒரு ஆங்கில நாளேட்டுக்கு பதில் சொல்லுகிறார். அதிமுக பாஜக உறவு எப்படி இருக்கு, கூட்டணி குறித்து எப்படி இருக்கான்னா அதுலயும் ஒரு பெரிய நெருக்கடியை இதில் சொல்றாரு. ஒரு இடத்துல கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் கட்சியிலே இல்லைன்னு சொல்றாரு, அதாவது அழிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு.
ம், ம்.
அது அடுத்த நாள் வந்து நாங்க ரத்தன கம்பளம் வைத்து வரவேற்கிறோம் விடுதலை சிறுத்தைகளையோ கம்யூனிஸ்டுகளையோ காங்கிரஸ்களையோன்னு.
அழைக்கிறாரு. ம். ம்.
அப்போ ஒரு முரண்பட்ட கருத்துக்களை பரப்புரை களத்துல சொல்லி அது பெரிய நெகட்டிவ் இமேஜா மாறுது. அவருக்கான எதிர்மறை கருத்து தான் அவர் இத்தனை பல கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து பல லட்சக்கணக்கான தொண்டர்களை களத்தில் நிறுத்தி அவர் செய்கிற பரப்புரை என்பது அதிமுகவை வலிமைப்படுத்துவதற்கு மாறாக அல்லது எடப்பாடியின் மீதான நம்பிக்கையை வலிமைப்படுத்துவதற்கு மாறாக அது ஏற்கனவே இருந்த நம்பிக்கையை அல்லது சிதைந்திருந்த நம்பிக்கையை மீண்டும் சிதைக்கிற சந்தேகிக்கிற போக்கு தான் பார்க்கணும்.
ம், ம்.
ஆகவே இந்த பரப்புரை அது ஒரு வலிமை சேர்த்திருக்கிறதா என்றால் வலிமை சேர்க்கவில்லை. எடப்பாடி அல்லது அதிமுக வலிமை சேர்ப்பதற்கு மாறாக அது மீண்டும் பின்னடைவை சந்திக்கிற போக்கை தான் நம்ம இப்போ சமீபத்தில் பார்க்கிறேன். இப்போ நீங்க அவர் ஒரு முரண்பட்ட கருத்து கூட்டணி கட்சிகளை அழைக்கிறதா இருந்தாலும் அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் விஜயை விமர்சிக்காமல் விஜயை வந்து அழைக்கிறார் அல்லது கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறது நடக்கலன்னு சொல்லலை.
ம், ம்.
அதாவது அவர் வந்து பாஜக, இவங்க அதிமுக பாஜக தேர்தல் உறவு உறுதியாயிருச்சு.
ம், ம், ம்.
அதாவது தமிழக வெற்றி கழகம் விஜய் தம்பி சொல்லிட்டாரு, கட்டாயமா பாஜக இருக்கிற இடத்துல நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவர் கொள்கை எப்படி பாஜக
ம். இது அடுத்தது இது விஜய் சம்பந்தமா நான் அடுத்து கேட்கிறேன். இது குறுக்கிட்டது மன்னிக்கணும். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கொங்கு பகுதியில வந்து மேற்கு மண்டலத்தில கொங்கு பகுதியில வந்து அவருக்கு வந்து பொறுப்பாளர்களா போட்டிருக்காங்க.
மேற்கு மண்டலத்துல
அவரால வந்து இப்ப அங்க எடப்பாடியார் இருக்காரு. அத தாண்டி எஸ்பி வேலுமணி இருக்காங்க. இன்னும் முன்னணி அதாவது குறிப்பா அஇஅதிமுகவுக்கு தற்போது இருப்பு இருக்கக்கூடிய பகுதியா அந்த பகுதியா இருக்கும் பொழுது, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு டஃப் ஃபைட் குடுக்க முடியுமா? அதுக்கு நிகரான அந்த ஃபைட்ட வந்து திமுகவால ஆளும் அரசால வந்து அந்த கொங்கு பகுதியில குடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, இதுல செந்தில் பாலாஜிக்குன்னு ஒரு தனித்த ஒரு அரசியல் தாக்கத்தை அவர் ஏற்படுத்த மாட்டார். கட்சிக்குள்ள வாக்குகளை சேகரிப்பதற்கும் வாக்குகளை அதாவது அறுவடை செய்வதற்கு அல்லது வாக்கை சேகரிப்பதற்கான நிர்வாக முறை அமைப்புகளை ஒழுங்கு செய்வதில் நீங்க சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜி அவர் ஏற்கனவே புரட்சி தலைவர் அம்மா காலத்திலிருந்து அல்லது அவர் அரசியல் அவருடைய நுழைவு காலகட்டத்திலிருந்து அவர் எந்த கட்சியில் இருந்தாலும் அவர் உள்ளாட்சியிலிருந்து எவ்வளவு பெரிய தேர்தலாக இருந்தாலும் பரப்புரை கூட்டங்களையும் தெருமுனை கூட்டங்களையும் அரங்கு கூட்டங்களையும் அதே மாதிரி வாக்கு சேகரிப்பு கூட்டங்களையும் வாக்கு சேகரிப்பு முகவர்களை உறுதி செய்வதிலையும் எதிர்கட்சிகளை ஒழுங்கு செய்வது, ஊடகங்களை ஒழுங்கு செய்வது, அதில் பெருமளவு வெற்றி பெறுவது அவருடைய ஒரு சிறப்பு இயல்.
ம். ம்ஹ்ம். ம்.
அது அவருடைய சிறப்பான திறமை, ஸ்கில் தான், அது ஆற்றல் தான். அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
ம்ஹ்ம்.
ஆனா அப்படி அதனாலதான் நீங்க வந்து பாஜகவும் அதிமுகவும் திட்டமிட்டு அவரை கடுமையாக அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை சிறைப்படுத்தி அவரை ஒரு பெரிய தேக்க நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்குதுங்கிறதுல நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நீ செந்தில் பாலாஜியை பழைய செந்தில் பாலாஜியை பார்க்க முடியாது.
ஓகே.
பழைய செந்தில் பாலாஜி நீங்க சொன்ன மாதிரி தான், அவர் ஒரு ஸ்டார் தான், ஒரு வெஸ்ட் ஜோன்ல ஒரு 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 கிரேட் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் தான்.
ம்.
அவர் மேல விமர்சனம் இருக்கு, அது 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 ஒரு முகம் இருக்கு.
ம்ஹ்ம்.
இன்னொரு வகையில வாக்கு தேர்தல் அரசியல் வெற்றிக்கான முறையை வந்து அவர் வந்து தொடர்ந்து வெற்றி பெறுகிறார்.
யுக்திகள். ம்.
நான் அது நாட்டில் அதுதான் திறமைன்னு நம்ம இப்ப சமீபத்தில் விவாதிக்கிறோம்.
ம், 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 ம்.
அந்த திறமை செந்தில் பாலாஜி இருக்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பழைய செந்தில் பாலாஜியாக இப்பொழுது அவரால் இயங்க முடியாது. ஏன்னா அது டெல்லி அமலாக்க பிரிவு இன்னும் ஒவ்வொரு நாளும் அது கண்காணிப்பில் இருக்கிறது.
ஓகே.
அது இப்ப கூட நீங்க அமைச்சர் பதவியை கூட பறிச்சாங்க, அது படிச்சிருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
இதெல்லாம் எதனால இருக்குன்னா, இதை செந்தில் பாலாஜி இப்ப நீங்க குறிப்பிட்டு மேற்கு மண்டலத்தில் அதிமுகவின் அல்லது பாஜகவின் இணைந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது கூட அந்த வெற்றியை தடுத்து திமுகவுக்கு அதை மடைமாற்ற முடியுமா என்றால், ஏற்கனவே இருந்த செந்தில் பாலாஜியா இருந்தால் 100 விழுக்காடு சாத்தியம்தான்.
ஓகே. ஓகே. ம்ஹ்ம்.
இப்பொழுது இருக்கிற செந்தில் பாலாஜியாய் அவ்வளவு சுதந்திரமாக செயல்பட்டு முழு வெற்றியையும் திமுகவுக்கு பெற்று தருவாரான்னா ஒரு இப்போ சந்தேகம் தான் இருக்கு. ஏன்னா அது இன்னும் அவர் வெளிப்படையா அவரால் இயங்க முடியல, வெளிப்படையா சுதந்திரமா அவர் இயங்க முடியல.
ஓகே. ம், ம், ம்.
அவர் எங்க தங்கியிருக்காருன்னு யாருக்கும் தெரியாது, யாரோட இப்ப அலைபேசியும் எடுக்க மாட்டாரு, வாட்ஸ்அப்ல கூட நீங்க பேச முடியாது. அப்ப நீங்க அவர் ஒரு அப்படி ஒரு மர்மமான முறையில ஒரு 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 தலைமறைவு அரசியலை தான் இப்ப நடத்துறாரு.
ம்.
அப்ப அதனால நீங்க வந்து எப்படி பப்ளிக்கு போய் இன்டராக்ட் பண்ண முடியும்?
ஓகே.
அதுதான் இப்ப பெரிய சிக்கலா இருக்கு. ஆனா அதனால திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் யாரை நம்பி குறிப்பிட்டு அவர்கள் இந்த தேர்தல் பணியை அல்லது வெற்றி பெறுவோங்கிற முடிவுக்கு அவங்க வரல. ஆனா அவங்களுடைய ஆற்றலை இயன்ற அளவு பயன்படுத்துறதுக்கு தலைமையே தயாரா இருக்கு. அதே மாதிரி அவர் இல்லைனாலும் அந்த வெற்றியை உறுதி செய்வதற்கு பல்வேறு ஆளுமைகளை அது ஒழுங்கு செய்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகம் முனைப்பாக இருக்கிறதுங்கிறத நான் களத்துல பாக்குறேன்.
ஓகே.
ஆகவே செந்தில் பாலாஜி உட்பட திராவிட முன்னேற்ற கழகம் இங்கு வலிமையாக களத்தில் இப்பொழுதும் அரசு நிர்வாகத்திலும் கட்சி நிர்வாகத்திலையும் முனைந்து களத்தில் முன்னணியில் இருந்து களத்தில் வேலை செய்கிறாருங்கிறத நான் அவதானிக்கிறேன்.
ஓகே.
அந்த அளவுக்கு அதிமுகவும் பாஜகவும் களத்தில் இருக்காருன்னா இன்னைக்கு வரைக்கும் இல்லை.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப திரு விஜய் அவர்கள் சம்பந்தமா பேசியிருந்தீங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஒரு தனியார் நாளிதழ் நேற்றைய தினம் பேட்டி காணும் பொழுது கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுடைய யுக்தியை வந்து நாங்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாது என்ற ஒரு கருத்தை அவர் சொன்னார். தவெக தரப்பிலிருந்து பாஜக இருக்கக்கூடிய அணியில் நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று அவர்கள் கூறினார்கள். ஆனால் சில அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறார்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நம்பகத்தன்மையற்றவர், அவர் பாஜகவுடன் ஒருபோதும் கூட்டணி இல்லை என்று கூறி அடுத்த தேர்தலே அவர் வைத்து விட்டார் கூட்டணி. அதுபோல பாரதிய ஜனதாவை வரக்கூடிய டிசம்பர் மாசத்தில் கூட அவர் கழட்டிவிடக்கூடும், தவெகவுடன் சேர்ந்து ஒரு அணியை அமைக்கக்கூடும் என்ற ஒரு கருத்தை கூறுகிறார்களே, அப்படி ஒரு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அல்லது பாஜக கட்டுக்குள்ளதான் வந்து அதிமுக இருக்குன்றீங்களா? இறுதியான பார்வை.
இல்ல, கட்டாயமா பாஜகவின் கட்டுப்பாட்டுல தான் எடப்பாடி புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அன்றிலிருந்து இன்று வரை பாஜகவின் நிழலில், குறிப்பா மோடி அமித்ஷா அவருடைய நிழல்ல தான் அவர் வந்து ஆட்சியை நடத்தினார். இப்பொழுது கட்சியை நடத்துகிறார். 2024 தேர்தல் உறவு துண்டிக்கப்பட்ட காலத்தில் கூட அவர் மோடியையோ அமித்ஷாவையோ மத்திய அரசையோ ஒரு காலம் விமர்சிக்கவில்லை. மாறாக அவர்கள் கொண்டு வந்த எல்லா திட்டத்தையும் நேரடியாகவும் மறைமுகமும் ஆதரித்தார் எடப்பாடி. ஆகவே அவர்கள் எடப்பாடியை ஒரு செல்லப்பிள்ளையாகத்தான் பாஜக பார்க்கிறது. எடப்பாடி அதிமுகவுக்கு பொதுச் செயலராக இருக்கிற வரைதான் பாஜக இங்கு வலிமையாக கால் ஊன்ற முடியும். அதிமுக வலிமை இழக்க இழக்கத்தான் பாஜக வலிமை பெற்று வருகிறது. அப்போ ஒரு திராவிட கருத்தியலை சிதைத்து ஒரு திராவிட இருதுருவ அரசியலிலிருந்து ஒரு கட்சியை அதிமுகவை திட்டமிட்டு சிதைக்கிறது அதிமுக பாஜக. அதற்கு அதிமுகவின் பொதுச் செயலாளர் தான் கருவியாக தகுதியான நபர் என்றும் பாஜகவுக்கு தெரியும். ஆகவே அவரை வழிநடத்துவதே பாஜக தான், அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அவர் அண்ணாமலைக்கும் அவருக்குமான தனிப்பட்ட விமர்சனத்தில் அந்த உறவு துண்டிக்கப்பட்டது.
ம்ஹ்ம்.
அண்ணாமலை வெளியேற்றிய பிறகு, நயினார் பொறுப்பேற்ற பிறகு எடப்பாடி அதிமுக பாஜகவோடு கரம் பற்றினார். பாஜக அமித்ஷா இப்பொழுது கூட்டணி அரசுகிறார். இவர் கூட்டணி அரசு இல்லைன்னு சொல்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 மாத காலம் எடுத்துக்கிட்டாரு. இன்னும் அவரு பெரிய இடைவெளி இவர்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா அமித்ஷாவினுடைய கருத்தை இவர் முழுமையா மறுக்க முடியல. இவர் வந்து தனித்த ஆட்சி பெரும்பான்மை நாங்களே வருவோங்கிறதுனால ஒரு குழப்ப நிலை நீடிக்குது. அண்ணாமலை கூட பல்வேறு மாநில கட்சி மாநில தலைவர்கள் கூட அது அமித்ஷாவுக்கு எடப்பாடிக்குமான உறவுங்கிறாங்க. அப்ப இந்த இரண்டு கட்சிகள் இணைந்து ஒரு அணியாக களத்துக்கு போகிற பொழுது இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு நிலைத்த உறுதியான கொள்கை இல்லை, ஒரு ஒப்பந்தம் இல்லை, ஒரு முடிவு இல்லை. அந்த குழப்பத்துலதான் அதிமுகவும் பாஜகவின் தொண்டர்களும் குழப்பத்துல தான் பயணிக்கிறாங்க. அரசியல் விமர்சகர்களுக்கு மத்தியிலையும் இந்த கருத்து பெரிய அளவில் இவருடைய ரெண்டு கட்சிகளினுடைய இமேஜ், அவர்களுடைய பொது தளத்தில் இருக்கக்கூடிய மரியாதையும் குறையுது. அப்ப இந்த நிலையில விஜயை வந்து இவர் வம்புக்கு இழுக்கிறார். வம்புக்கு இழுக்கிறாருன்னா விஜயையும் இவர் விமர்சிக்கல. ஏன்னா விஜயும் பாஜகவுடைய ஆளு, மோடியுடைய ஆளு.
ம்ஹ்ம்.
அவர் ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு பவன் கல்யாண் தான் அவர். இப்பொழுது அப்படி தெரியும் தோற்றத்துக்கு, அது பாஜகவின் தயாரிப்பு தான்.
ம்.
அப்ப விஜயையும் அவர்கள்தான் பாஜக தான் இயக்குது.
ம்ஹ்ம்.
ஆகவே இவர் விஜயையும் விமர்சிக்க மாட்டார். ஆகவே பாஜக விரும்பி அதிமுகவையும் விஜயையும் இணைத்து இன்ன பிற கட்சிகளை எல்லாம் இப்ப நாங்க வந்து பாஜக விலகினா நாங்கெல்லாம் வரேன்னு சொல்றாங்கல்ல, கம்யூனிஸ்டுகளோ அல்லது விடுதலை சிறுத்தைகளோ அல்லது காங்கிரஸோ இன்னும் பல கட்சிகள்லாம் திமுகவின் கூட்டணியை பலகீனப்படுத்துவதற்கு பாரதிய ஜனதா யுக்தியாக பாஜக தன்னை வெளியேற்றி கொண்டு மற்ற எல்லா அமைப்புகளையும் ஒன்றுபடுத்தி ஒரு இரண்டாவது பெரிய வலிமையான கட்சியாக ஒரு அணியாக பாஜகவே ஒரு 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 அறிவுறுத்தலின் பேரில், கட்டளையின் பேரில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடியும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் இன்ன பிற கட்சிகள் எல்லாம் நிறைய வருவாங்க.
ம்.
அதுல நிறைய கூட வாய்ப்பு இருக்கு.
ம்ஹ்ம்.
அப்படியெல்லாம் வந்தா பாஜகவின் மேற்பார்வையில் இந்த அணி களத்துல நின்று திமுகவுக்கு பெரிய சவாலா இருக்கு. அதற்கான சூழலையும் பாஜக தயார் நிலையில தான் வச்சிருக்கு. ஆகவே தனித்து எடப்பாடி பாஜகவை துண்டித்துக் கொண்டு விஜயும் வர முடியாது, அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடியாரும் வரமாட்டார்.
ஓகே.
பாஜக விரும்பினால், டெல்லி விரும்பினால் இவர்கள் இரண்டு பேரும் இணைந்து பணியாற்றுவார்கள். பாஜக விரும்பவில்லை என்றால் அதிமுக பாஜக உறவுதான் இந்த களத்தில் இருக்கும். பல்வேறு சமூக இயக்கங்கள் இவர்களோடு இணைந்து வருவார்கள். அது நீங்க இப்ப ஐஜேகே இருக்கு, இப்ப நம்ம ஏசிஎஸ் என்ன புதிய நீதி கட்சி இருக்கு, அது ஜான் பாண்டியன் இருக்காரு, புதிய தமிழக கிருஷ்ணசாமி, இந்த மாதிரி பல்வேறு சமூக அமைப்புகள் வளர்ந்து வருகிற இளம் ஜனநாயக இயக்கங்கள் எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு பெரிய அளவுல களத்துல வந்து மோதி பார்ப்பாங்க.
ம். ஜான் பாண்டியன் இருக்காங்க. ம். ம். ம்.
ஆனா இந்த இந்த இது இது வந்து நான்கு முனை போட்டியா மாறிடுது இல்ல. அப்ப நீங்க ஒரு ஆள் திமுக வலிமையான கூட்டணி, பாஜக அதிமுக ஒரு கூட்டணி, மூன்றாவது தமிழக வெற்றி கழகம், நான்காவது நாம் தமிழர்.
ம். நாம் தமிழர்.
அப்ப நான்கு முனையில ஆளுகிற கட்சியினுடைய அப்ப ஆன்டி இன்கம்பென்சின்னு சொல்ற அரசுக்கு எதிரான வாக்குகள் மூன்றாக பிரிகிற பொழுது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அந்த வாய்ப்பு கூடுதலாக வருங்கிறதுனால இந்த நிலை நீடிக்கிறதை திமுகவும் விரும்புது, தளபதியும் விரும்புறாரு, முதலமைச்சர் விரும்புறாரு.
ம். ஓகே. Okay.
ஆகவே Edappadi தனித்து ஒரு ஆளுகிற மிக பெரும்பான்மை பெரிய கட்சி அதிமுக, அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி தனித்து துணிந்து சுயமாக இயங்கினால் பாஜகவையும் அதிமுகவையும் ஒரே நேரத்தில் எதிர்த்தால் மற்ற கட்சிகள் துணையோடு ஒரு மிகப்பெரிய சவாலை திமுகவுக்கு தர முடியும்.
Okay. Okay.
ஆனால் பாஜகவின் கட்டுப்பாட்டில் அதனுடைய சித்தாந்தத்துக்குள் சிக்குண்டு கிடக்கிற எடப்பாடியால் தனித்து இயங்க முடியல. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகமும் தனித்து இயங்க முடியல. இந்த விமர்சனத்துக்கு மத்தியில தான் இந்த தவெக, அதிமுக, பாஜக இவர் அனைவருமே பலகீனப்பட்டு கிடக்கிறார்கள். ஒரு தத்துவ தளத்தில் உறுதியாக நின்று ஜனநாயகத்தை மீட்போம், மதசார்பற்ற தன்மையை மீட்போம், அரசியல் சாசனத்தை பாதுகாப்போங்கிற தளத்துல தான் இந்தியா கூட்டணி, குறிப்பா திமுக அணி, அது பொது உடைமை இயக்கங்களோ விடுதலை சிறுத்தைகளோ மதிமுகவோ காங்கிரஸோ வலிமையா இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் ஒரு பக்குவப்பட்ட அரசியல் விழிப்புணர்வு உள்ள ஒரு சமூகமா தமிழ் சமூகம் வாக்காளர்கள் இருக்கிறதுனால அந்த திமுக அணியை மக்கள் ஆதரிக்கிறாங்க.
Okay.
அது தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. இவர்கள் ஒரு பிற்போக்கு கருத்துல பயணிக்கிறதுனால அதிமுக பாஜக கூட்டணியால அல்லது விஜயும் சேர்ந்து கூட வெற்றி பெற முடியாத நிலைதான் இன்று வரை நீடிக்கிறது.
Okay. ம்.
எதிர்காலத்துல இன்னொரு 8 மாதத்துல ஏதாவது நிலைமை மாறினால் அப்பொழுது சூழ்நிலை மாறும்.
நிச்சயமா சார். நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
மிக்க மகிழ்ச்சி, அன்பு, நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.